தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காரைமேடு ஊராட்சி மேலசாலை என்னும் கிராமத்தில் பிரபல கள்ளச்சந்தை பிராந்தி வியாபாரி வனிதா தலைமையில் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் மகள், மருமகன், பேரன் ஆகியோர் கூட்டாக சேர்ந்து அமோகமாக இரவும் பகலுமாக கள்ள சந்தையில் பிராந்தி விற்பனை செய்து வருவதாகவும், இதனால் அப்பகுதியை கூலி தொழிலாளிகள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், தேர்தல் வரை நிறுத்தி வைத்திருந்த வியாபாரத்தை தேர்தல் முடிந்த மறுநாளே வியாபாரத்தை தொடங்கிவிட்டதாகவும், இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாவதாக கூறுகின்றனர் சமூக ஆர்வலர்கள் சிலர். சீர்காழியில் பெரும்பாலான சாராய வியாபாரத்தை ஒழித்து கட்டிய சீர்காழி காவல்துறையினர் இவர்களை விட்டு வைத்திருப்பது அப்பகுதி மக்களுக்கு சற்று அச்சத்தை உண்டாக்கியுள்ளதாகவும் கூறுகின்றனர் அப்பகுதி பொதுமக்கள். நன்றி, வணக்கம். கள செய்தியாளர் செல்வராஜ் மற்றும் Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.
போடலாம் பாட்டலா இரநூறுவான்னாரு, இரநூறுவான்னாரு.
குவாட்டர் கட்டிங்.
சவர்காரு.
ஒரு குவாட்டர்.
ஆ.
அது அங்கங்கே ஒயின் ஷாப் ஒரு குவாட்டர் கட்டிங்.
என்னண்ணா குவாட்டர் கட்டிங் கட்டிங்கன்னா வேறு உண்டா? யாரும் வாங்கிட்டு வர சொன்னேன்.
தண்ணி இருக்கா பாட்டில் வாங்கினா? இன்னும் ஊற்றி வேறு போயிடுறேன். ஆ.
எவ்வளோ? 120 அது?
ஆ.
அது இரநூறுவா, இரநூறுவா கொட்டுறா இருக்கு.
இரநூறுவா குவாட்டர்னா 220 ரூபா அது.
ஆ ஆ.
அது அங்கே ஒயின் ஷாப்புக்கு போகணும்.
சுகர் பேஷண்டால ஏதாவது ஆகிட போகுது.